வணக்கம் நண்பர்களே, Welcome to Arivoli Tamil channel. Subscribe செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். கேப்டன் விஜயகாந்த் Tamil சினிமாவிலும் அரசியலிலும் தனித்துவமான இடத்தை பெற்றவர். அவரின் குடும்ப பின்னணி, திரைப்படங்கள், அரசியல் பயணம், சாதனைகள் மற்றும் சமூகத்திற்கு செய்த உதவிகள் ஆகியவை பற்றிய விவரங்களை இங்கே தருகிறேன். குடும்ப பின்னணி. விஜயகாந்த் 25 ஆகஸ்ட் 1952 அன்று மதுரை மாவட்டத்தில் பிறந்தார். அவரது மனைவி பிரேமலதா மற்றும் அவர்களுக்கு விஜய பிரபாகரன், ஷண்முக பாண்டியன் என்ற இரு மகன்கள் உள்ளனர். திரைப்படங்கள். விஜயகாந்த் 1979ஆம் ஆண்டில் இனிக்கும் இளமை திரைப்படத்தின் மூலம் Tamil சினிமாவிற்கு அறிமுகமானார். அவர் நடிப்பில் 15 0க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வெளியாகியுள்ளன. கேப்டன் என்ற பட்டம் அவரின் கேப்டன் பிரபாகரன் படத்தால் கிடைத்தது. அவரது படங்களில் சமூக நியாயம் மற்றும் பொதுமக்களின் நலன்கள் அடிப்படையாக உள்ளன. Tamil சினிமாவில் அவரது பங்கு. விஜயகாந்த் Tamil திரையுலகில் ஒரு மக்கள் நாயகன் என அழைக்கப்பட்டார். அவரது பெரும்பாலான திரைப்படங்களில் சமூக நீதியை முன்னிலைப்படுத்தும் கதாபாத்திரங்களில் நடித்தார். அவரது படங்களில் காவல்துறை அதிகாரி, ஊழலற்ற அரசியல் தலைவர், விவசாயி போன்ற பல சமூக அக்கறை கொண்ட கதாபாத்திரங்கள் இடம்பெற்றுள்ளன. விஜயகாந்தின் படங்களில் அவரது வசனங்கள் மிகுந்த தாக்கம் ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருந்தன. குறிப்பாக கேப்டன் பிரபாகரன், சத்ரியன், உளியன் போன்ற படங்கள் சமூகத்தில் நல்ல பெயரை பெற்றன. Tamil சினிமாவில் தன்னுடைய படங்களில் புதுமையான கதைக்களங்களை தேர்வு செய்தார். பல புதுமுகங்களை அறிமுகப்படுத்தினார். விஜயகாந்த் Tamil சினிமாவின் மற்ற நடிகர்களில் இருந்து தனித்துவமானவராக திகழ்ந்தார். கேப்டன் என்ற பெயர் Tamil சினிமாவிலும் தமிழக அரசியலிலும் ஒரு அடையாளமாக மாறியது. தனது படங்கள் மூலம் பொதுமக்களின் பிரச்சினைகளை வெளிப்படுத்தும் ஒரே நடிகராக இருந்தார். அவரது அரசியல் பயணம். கேப்டன் விஜயகாந்த் தனது அரசியல் வாழ்க்கையை தனக்கென ஒரு தனித்துவமான முறையில் அமைத்தார். 2005ஆம் ஆண்டு தனது தேமுதிக கட்சியைத் தொடங்கி தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் தனித்துவமான பாதையை உருவாக்கினார். தேமுதிக கட்சி ஊழலற்ற அரசியல், சமூக நீதி மற்றும் சாதி, மத பேதங்களை நீக்குவதை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. ஆரம்ப காலத்திலேயே கட்சியின் நோக்கங்கள் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றன.
முதன்மை கோட்பாடுகள். எந்த வகையிலும் அரசியல் ஊழலுக்கு இடமளிக்க வேண்டாம் என்ற கோட்பாட்டை முன்னிலைப்படுத்தினார். சாதி, மத பேதங்களை தகர்த்து அனைவருக்கும் சமமான உரிமைகள் வழங்க வேண்டும் என்றார். விவசாயிகள் நலனுக்காக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து விவசாய கடன்களை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க பல திட்டங்களை முன்மொழிந்தார். தேமுதிக கட்சி முதல் முறையாக 2006ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டது. vijayakanth விருத்தாசலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் தனது கட்சியின் ஒரே வெற்றியாளராக தமிழக சட்டமன்றத்தில் இடம் பிடித்தார். 2011ஆம் ஆண்டு தேமுதிக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் அதிமுக கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்டது. அந்த கூட்டணியின் ஒரு பகுதியாக தேமுதிக 41 தொகுதிகளில் போட்டியிட்டு 29 இடங்களில் வெற்றி பெற்றது. vijayakanth எதிர்க்கட்சித் தலைவர் ஆகஸ்ட் அறிவிக்கப்பட்டார். தனித்துவம் மற்றும் மக்கள் பாராட்டு. vijayakanth அரசியல் நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக கருதப்பட்டார். அவரது உரைகள் மற்றும் செயல்பாடுகள் மக்களிடையே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின. அவரது கட்சியின் அடிப்படை கோட்பாடுகள் மற்றும் மக்களுக்காக அவர் எடுத்த நடவடிக்கைகள் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் இடம்பெற்றுள்ளன. சாதனைகள். vijayakanth Tamil சினிமாவில் சமூக சிந்தனைகளை பிரதிபலிக்கும் கதாபாத்திரங்களில் நடித்து மக்கள் மனதில் இடம் பிடித்தார். அரசியலில் தனது நேர்மையால் தனி இடத்தை பெற்றார். திரைப்படத்துறையில் பல விருதுகள் பெற்றவர். அரசு வழங்கிய விருதுகள். கலைமாமணி விருது, தமிழ்நாடு அரசு வழங்கும் உயரிய கலைத்துறையிலான விருது. தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள். பல்வேறு திரைப்படங்களில் சிறந்த நடிப்புக்காக தமிழ்நாடு அரசு அவரை அங்கீகரித்துள்ளது. மத்திய அரசு விருது. கலைத்துறையில் சிறந்த சேவையாற்றியதற்காக மத்திய அரசு மறைந்த vijayakanth உக்கு பத்ம பூஷன் விருதை அறிவித்தது. ஏழை மக்களுக்கு செய்த உதவிகள். vijayakanth தனது வாழ்க்கையின் முக்கியமான பகுதியை சமூக சேவைகளுக்கு அர்ப்பணித்துள்ளார். 1. கல்வி உதவி. ஏழை மாணவர்களுக்கு படிப்பு செலவுகளை ஏற்றுக்கொண்டு அவர்களின் கல்வியை தொடர உதவி செய்துள்ளார். பல பள்ளிகளுக்கு நிதி உதவி வழங்கியுள்ளார். 2. மருத்துவ உதவி. இலவச மருத்துவ முகாம்களை நடத்தியுள்ளார். அவரது தேமுதிக கட்சி மூலம் பல மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டன. காசநோய் மற்றும் இரத்த சோகை நோய்களுக்கான மருத்துவ உதவிகளை வழங்கினார். 3. இயற்கை பேரிடர்களின் போது நிவாரண உதவிகள். 2004ஆம் ஆண்டு சுனாமி பேரிடர் ஏற்பட்டபோது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, தங்குமிடம் மற்றும் பொருளாதார உதவிகளை வழங்கினார்.
4. தன்னுடைய சொந்த செலவில் உதவி. தனது சொந்த பணத்தை பயன்படுத்தி ஏழை மக்களுக்கு வீடுகள் கட்டி வழங்கினார். விவசாயிகளுக்கு நிதி உதவிகள் செய்துள்ளார். கேப்டன் விஜயகாந்த் Tamil திரைப்படத்துறையிலும் அரசியலிலும் முக்கிய பங்களிப்பைச் செய்தவர். டிசம்பர் 28, 2023 அன்று காலை 6:10 மணிக்கு உடல் நலக்குறைவால் சென்னை மியாட் மருத்துவமனையில் காலமானார். விஜயகாந்த் தமிழ்நாட்டில் மக்களின் captain என்று அழைக்கப்படுகிறார். நன்றி நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.